திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, வாக்கிய முறைப்படி சனி பகவான் மார்ச் மாசம் பெயர்ச்சியாக போறார். அதனுடைய முழு பதிவுகள் நம்மளுடைய ஸ்டைல தான் நம்ம பார்க்க போறோம். திருக்கணிதம் வாக்கியம் வாக்கால, சித்தர்களுடைய வாக்கால அமைக்கப்பட்டதே வாக்கியம். அதற்கு பிறகு திருத்தி அமைக்கப்பட்டதே சயின்டிபிக்கலா வரக்கூடிய கணிதம் தான் திருக்கணிதம். திருக்கணித முறைப்படி நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு நடக்கல அப்படிங்கும் பொழுது அது வாக்கிய முறைப்படி சனி ப சனி பயிற்சி மாறும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதை பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை பாத்துக்கோங்க. இது எல்லாம் தான் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய வீடு. ராசி மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். இந்த ஆறு ராசிகளும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க. இந்த ராசிகள் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருடைய ஜாதகத்திலையும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சனி பகவானுடைய கண்ட்ரோல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் கண்டிப்பாக வீட்டுல ஒருத்தருக்காவது ஏதாவது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டச்சனியோ ஏதாவது ஒரு வழியில எல்லா குடும்பத்திலையும் கண்டிப்பாக ஒருத்தருக்கு இருக்கும். அதே போல அப்படியே இல்லைனாலும் இந்த கிரகங்களை அவர்கள் பார்த்து அவர்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. சனி பகவான் தான் வளர்ச்சி, சனி பகவான் தான் கர்மகாரகன், சனி பகவான் தான் ஆயுள்காரகன். நம்ம கர்மாவை அவர் தான் கழிப்பார். அவரு நம்மளுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல வந்து இருக்காரோ அதற்கு தகுந்தது போல இந்த பன்னிரெண்டு ராசி க கட்டத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை அவர்னாலேயே கழிக்கப்படும். முப்பது வருடத்திற்கு ஒரு முறைதான் ராசி கட்டத்துல வர்றாரு, சுத்தி வர்றாரு. அப்போ லேட்டா ஸ்லோவா நமக்கு பார்த்து பொறுமையா எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து பொறுமையா செயல்படுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. சனி பகவான் வந்தால் நம்மளுடைய அழுக்குகளை விட விரட்டி, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளையும் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் விரட்டி அதற்குண்டான நல்ல விஷயங்களை அவர் நமக்கு கொடுத்துட்டு போவார் அப்படிங்கிறத அமைப்பு. அதனால சனி வருது அப்படின்னு சொல்லி யாரும், சனி பகவான் வராருன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. எல்லாருக்குமே வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்கன்னா இந்த ஆறு ராசி கட்டங்களுக்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது சனியினுடைய பார்வையில் வெளிச்சம் பெறப்போகுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். அதே போல ஒவ்வொரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கறதையும் நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி நான்காம் இடத்துக்கு சனி பகவான் வரப்போகிறார். சுகஸ்தானம், ஆரோக்கியஸ்தானம், இதெல்லாமே நான்காம் இடம் தான். இப்ப இந்த இடத்துக்கு ஆஹ் சனி பகவான் வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்க போகிறார். உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோயை சரி பண்ணி கொடுக்க போகிறார். அதே போல தாயினுடைய ஆரோக்கியத்தை சரி பண்ணி கொடுக்க போகிறார். தாய் வழி சொத்துக்கள் அல்லது ஆஹ் பரம்பரை சொத்துக்கள், இதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இன்னும் நம்ம சொல்ல போகணும்னா, நாலாம் இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அது எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம இருக்குதோ அதெல்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள், இது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும், உறவினர்கள் சார்ந்த ஒரு மனக்கசப்புகள் இருந்துட்டு இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நாளில் சனி வந்தால் நிச்சயமாக வீடோ சொத்துக்களோ ஏதாவது ஒரு வகையில ஒரு இடம் மாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ ஒரு சொத்து மாற்றமோ அது கடைசிக்கு செய்து விட்டுத்தான் போவார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அது உங்க தசாபுத்தி ரீதியா அது பிரம்மாண்டமானதா இல்ல வந்து நார்மலானதா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு. இது நாளில் சனி வரக்கூடிய காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு பலன். இப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கட்டத்துல எல்லாமே பாத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதனுடைய தன்மைகள் நிச்சயமா நடக்கும். இப்ப முதல்ல ஒண்ணு மற்றும் நான்காம் அதிபதியான குரு அங்க இருக்காருன்னா பெயர், புகழ், மதிப்பு, இழந்த சொத்துக்கள், இழந்த பெயர், இதெல்லாமே மீண்டும் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் மனசு தெளிவில்லாம இருக்கும், மன ரீதியாக கொஞ்சம் அடிக்கடி ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளோ, ஒரு மன ரீதியாக ஒரு பிரச்சனைகளோ, மன வலிகளையே கொடுத்தாலும் கூட ஏன் அது நடக்குது, என்ன நடக்குதுன்னு பார்த்து அதை நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல கண்டங்கள் விலகிறது, ஆயுள் வில பெருகிறது, இது எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்கிருந்தாலும் சரி நிச்சயமாக பணப்பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பண முடக்கத்தை கொடுத்து அதற்கப்புறம் அதுல இருந்து உங்களை ரிலீஃப் பண்ணி கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுலயே நம்ம இன்னும் சொல்ல போனோம்னா ஆஹ் பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கிறது, நீங்க யாரு, உங்களுடைய தனி திறமைகள் என்ன, உங்களால எவ்வளவு எஃபர்ட் போட முடியும், உங்களால எதுல ஜெயிக்க முடியும், எதுல வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியாம இருந்தாலும் கூட தெரியப்படுத்தி அதுல வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறது அமைப்பு. மாமனார், உங்களுடைய சகோதர உறவுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சனி சனி தொடும்பொழுது ஆண் வாரிசு பிறக்கும். அதே போல தொழில் மாற்றங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக, தொழிலாளர்கள் ரீதியாக, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஆஹ் உங்க கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இதெல்லாமே விலக்கி கொடுப்பார். இந்த அமைப்பு எல்லாமே உண்டு. ஒரு பிரான்ச் மாத்தி, அதாவது ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழில இருந்து இன்னொரு தொழில் கூட அமைச்சு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யாரு? உங்களுக்கு அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி. அவரு இந்த ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். குல தெய்வ அனுகிரகமும், குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட அதெல்லாமே காண்பித்து கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. விரய செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொடுப்பார். அதே போல சுப விரயங்களாகவும் ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தைகளோட குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிட்டு வர்றது, தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, குழந்தைகள் வெளிநாடு போறது, நீங்க வெளிநாடு போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், உங்களுக்கு வெளிநாட்டு ஜாதகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார். அல்லது குழந்தைங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நான் வெளிநாட்டுல இருக்கிற குழந்தைய அங்க கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், இதெல்லாமே உண்டு. குடும்ப ஒற்றுமையா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் இங்க எங்கிருந்தாலும் சரி, கடன் இருந்து அதை நிவர்த்தி பண்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள். அதே போல மீண்டும் ஒரு கடன் வாங்கி வச்சு அதுல ஜெயிக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள். கேஸ் ஏதாவது உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதுன்னா அது ஜெயிக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள். நோய் இருந்தா கண்டிப்பா விலகும். இனி நம்ம சொல்ல போகணும்னா ஆறாம் இடங்கிறது வேலை வாய்ப்புகள், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுல ஆறாம் இடம் தான். அப்ப அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா நடக்கும். லாபங்கள் பெருகும், பெரிய லாபங்கள் கிடைக்க போகுது, பெரிய மனிதர்களுடைய தொடர்பு. அதே போல பாருங்க, உங்களுக்கு முழுக்க முழுக்க பதினொன்றாம் இடங்கிறது உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், உங்களுடைய அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அது சுக்கிரமா சுக்கிரனா இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த ராசி சக்கரத்துல எங்க இருந்தாலும் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல திருமண வரன் தேடி வரும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பார்ட்னர் நண்பர்களுக்குள்ள ஏமாற்று வேலைகள் ஏதாவது நடந்துட்டு இருந்தாலும் அதெல்லாமே உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். புதிய பார்ட்னர் கூட தொழில் பண்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்க கர்மா என்னங்கிறது காண்பிச்சு கொடுப்பார். இதெல்லாம் நிச்சயமா இந்த புதன் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்கிருந்தாலும் நடக்கும். அடுத்தது பாருங்க, சூரியன் ஒன்பது கூடியவர் எங்கிருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில அப்பா சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கிறது, அப்பாவுடைய உடல்நிலையில ஆரோக்கியமா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உடனே பாத்துக்கணும். ஏன்னா வந்து சிறு அந்த இடத்துல சனி பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் உடனடியாக அது மருந்து மருத்துவ மருத்துவ செலவுகளை செய்து கொள்வது என்பது நல்லது. அதே போல ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஏதாவது நின்று போயிருச்சு, படிக்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் அதெல்லாமே மீண்டும் தொடர்ந்து படிக்கலாம். நல்ல குரு, நல்ல வழிகாட்டி, நல்ல பணவரவு, இதெல்லாமே நிச்சயமா உண்டு. ராகு கேதுக்கள் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. லக்ன ரீதியாகவும் ராசி ரீதியாகவும் எந்த இடத்துல இருக்கின்றாரோ, ஏன்னா இவங்க ரிவர்சல் சுத்தக்கூடிய கிரகங்கள். அப்போ ராகு வளர்ச்சியையும் கேது ஞானத்தையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
இது இல்லாம கண்டிப்பாக இருபது சதவீதம் உங்க ஜாதகத்துல நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி உங்களுடைய சனி எந்த பரல்ல இருக்காரு, அஹ் தசாபுத்திநாதன்கள் எப்படி இருக்காங்க, அதே போல ஜாதகத்துல கட்டங்கள் எப்படி இருக்கு, ஜாதகத்தினுடைய பலங்கள் எப்படி இருக்கு, அம்ச கட்டத்துல பாவக கட்டங்கள் இப்படி நிறைய பார்க்கும் பொழுது நூறு சதவீதம் உங்க ஜாதகத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மற்றபடி நான் சொன்ன இந்த விஷயங்கள் நிச்சயமாக இந்த இரண்டரை வருட காலத்தில் சனி பகவான் கொடுப்பார். கொஞ்சம் மனசு மட்டும் சஞ்சலங்கள் ஏற்படும், அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பண்ணும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகை சரணம்.